அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும் என்பதை பற்றி ஒவ்வொரு லக்னமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று துலாம் லக்னக்காரர்களுக்கு எந்த விதமான கிரகநிலை இருந்தால் இவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டலாம் அல்லது கட்டிய வீட்டை வாங்கலாம் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது துலாம் லக்னக்காரர்களுக்கு லக்னாதிபதி லக்னத்திலேயே ராகுசாரத்தில் அமர வேண்டும். லக்னத்திற்கு நாலாம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சமாக அமர வேண்டும். மேலும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு அஞ்சாம் இடமான கும்பராசியில் அமர வேண்டும். இந்த நிலையில் அமர்ந்திருக்கும் கிரகங்களில் யாராவது ஒருவரை குரு பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு நிலம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கும் அமைப்பு ஏற்படும். ஆனால் இந்த சனி பகவானானவர் லக்னத்திற்கு ஏழாம் இடமான மேச ராசியில் அமர்ந்தால் அங்கு சனி பகவான் நீசமாகவும் இருப்பார். தனது ஏழாம் பார்வையாக துளாராசியையும் பார்ப்பார் நீசம் பெற்று. இந்த கிரகநிலை வரும்போது இவர்கள் கட்டிய பழைய வீட்டை வாங்க வேண்டும். வாங்கிய பிறகு அதை தங்களுக்கு தேவைக்கேற்ப அதை ஆல்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம். இவ்வாறு கிரகநிலைகளை பார்த்து ஒரு வீட்டையோ இடத்தையோ வாங்குவோமேனால் அது சிறப்பாக இருக்கும்.
அதே போல ஜாதகத்தை பார்த்து எந்த தெருவில், அதாவது கிழக்கு மேற்கு தெருவிலா, வடக்கு தெற்கு தெருவிலா, கிழக்கு வாசலா, வடக்கு வாசலா, தெற்கு வாசலா, மேற்கு வாசலா, எந்த பக்கம் வாங்க வேண்டும் என்பதை என் போன்ற ஜோதிடர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அப்படி தெரிந்து கொண்டு வாங்கும்போதுதான் அது உங்களுக்கு ஒரு நிலையான சந்தோஷமான வீடாக அமையும். ஒரு சிலர் வாங்கிவிட்டு கஷ்டப்படுவதற்கான காரணமும் இதுதான். ஏதோ ஒரு இடத்தை வாங்குவது, ஏதோ ஒரு வாசலை வாங் வாசலை வாங்குவது, ஏதோ ஒரு வீதியில் வாங்குவது என்பது போன்ற நிலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏனென்றால் ஒரு வீடு என்பது அவர் ஆயுள் முழுவதும் வாழக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்தை, வீட்டை நல்ல விலை கொடுத்து வாங்குகிறோம். அந்த வா வாங்கிய வீட்டில் சந்தோஷமாக குடியிருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக சிறிய தட்சணை கொடுத்து ஜோதிடரிடம் கேட்பதொன்றும் தவறில்லையே. அவர் சரியான ஒரு பாதையை காட்டுவார். அவருக்கு உங்கள் ஜாதகத்தை பார்த்தவுடன் எந்த தெருவில் வீடு வாங்கலாம், எந்த தெ எந்த வாசல் வாங்கலாம் என்பதையெல்லாம் ஜாதகத்தை வைத்தே சொல்ல முடியும். அதுவும் கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் பார்க்க வேண்டும். இருவருக்கும் ஒத்து போக வேண்டும் அந்த இடம். இவையெல்லாம் கணித்து பார்த்து நாம் ஒரு வீட்டையோ ஒரு காலி இடத்தை வாங்கியோ வீடு கட்டுவோமேனால் நீங்கள் அந்த வீட்டுக்கு சென்ற பிறகு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், ஒவ்வொருவரும் பணம் கொடுத்து வாங்கிய வீட்டில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அனைவரும் இதை செய்து பாருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் போகத்தை கொடுப்பவராதலால் இதை கவனித்து செய்வீர்களே ஆனால் அந்த வீட்டில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னை தொடர்பு கொள்ள எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த லக்னத்திற்கு. வாழ்க வளமுடன்.